நேற்றைய எபிசோடில் மொத்த குடும்பமும் கதறுவதை பார்த்த முத்துப்பாண்டி, இந்த குடும்பத்தை இப்படி செய்துவிட்டாரே, இனிமே சவுந்தரபாண்டி திருந்த வாய்ப்பே இல்லை, அவரை புடிச்சி ஜெயிலில் போட வேண்டும் என உச்சகட்ட கோவத்தில் இருக்க அழுது கொண்டிருந்த சண்முகம், இன்னைக்கு இந்த குடும்பம் இப்படி ஆனதுக்கு காரணமே உங்க அப்பாதான். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு அவரை புடிச்சு கொடுத்தேன், பின் அவன் எப்படி வெளியில வந்தான்? உன்னாலத்தான் அவன் வெளியில வந்தான். உன் அப்பன் உயிரோட இருக்க வேண்டும் என்றால் ஒழுங்கா அவனை புடிச்சி ஜெயில்ல போடு, இல்லனா நான் கொலைகாரனா மாறிவிடுவேன் அப்படி என்று முத்துப்பாண்டியிடம் கத்துகிறான். இதையடுத்து இன்று நடப்பதை பார்க்கலாம். அண்ணா சீரியல் இன்றைய எபிசோடு. காலையில் பரணி எழுந்து வந்து அத்தை இருந்து இருந்தால் இந்நேரம் கோலம் போட்டுட்டு இருப்பாங்க என்று வருத்தப்பட்டு அப்பிறகு நான் கோலம் போடுகிறேன் என்று சமாதானம் செய்கிறாள். மறுபக்கம் சவுந்தரபாண்டிக்கு முத்துப்பாண்டி காபி போட்டு கொடுக்க அதை குடிக்க முடியாமல் சவுந்தரபாண்டி, என்னடா காபி போட்டு இருக்க என்று திட்ட முத்துப்பாண்டி குடிக்க கேட்டங்களேன்னு போட்டு கொடுத்தேன், குடிக்க முடிந்தால் குடிங்க, இல்லனா விடுங்க என்று பதிலடி கொடுக்கிறான். ரத்னாவின் ரிசப்ஷன். அடுத்ததாக வெங்கடேஷ் குடும்பத்தினர் சவுந்தரபாண்டியை சந்தித்து, பொண்ணு வீட்டுக்காரர்கள் கேட்டுக்கிட்டதால் கல்யாணத்தை சிம்பிளா கோவிலில் வச்சிக்க சம்மதம் சொன்னோம். அதே நேரத்தில் ரிசப்ஷனை கிராண்டா வச்சிக்கலாம் என்று முடிவெடுத்திருந்தோம். ஆனால் இப்போ குடும்பம் இருக்கும் நிலைமையிலே அதை பத்தி நீங்க தான் சண்முகம் குடும்பத்தில பேசி சம்மதம் வாங்கி தரணும் என்று சொல்கின்றனர். அடுத்த பஞ்சாயத்து. உடனே சவுந்தரபாண்டி, நான் சொன்னா எல்லாம் அவங்க கேட்க மாட்டாங்க, இவன் கிட்ட சொல்லுங்க என்று முத்துப்பாண்டியை கை காட்ட அவன் சண்முகத்திடம் பேசுவதாக வாக்கு கொடுக்கிறான். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அரிய அண்ணா சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.